வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்பெட்டி ஏசி, விண்டோ ஏசி, இந்த மாதிரியான ஒரு ஏசிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்லையுமே இன்றைக்கி ஏசியே இல்லாத வீடு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் ஏசி இருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் தான் சொல்ல முடியாதுங்க, ஒரு இருபது பர்சன்ட் வரைக்கும் அப்படின்னா இன்றைக்கி ஏசி இல்லாமல் இருக்கும். மற்றும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு எல்லா கிராமங்கள்லையும் இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாத வீடு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி கட்டாயமாக ஏசிகள் அதிகமாகி போச்சுங்க. ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி வீட்டுக்கு வாசப்படி முக்கியமோ அதே மாதிரி ஏசியும் முக்கியம். அதற்கு ஏற்ற மாதிரியான ப்ரொவிஷனை வச்சு உடனே வீட்டோட பட்ஜெட்டாக ஏசியும் வாங்கி மாட்டிடுறாங்க இப்போ தென் மாவட்டங்களில் பல வீடுகளில், ஒரு சில வீடுகளை தவிர. ஆமாங்க, இப்போ அந்த ஏசியெல்லாம் நம்ம பராமரிக்கிறது எப்படி எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பல இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு ஐந்து வருட காலமாக சென்னையில் ஒரு லப்புன்னு முடியக்கூடிய ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா நிறைய கத்துக்குட்டிகளையும் நிறையா கற்றுக்கிற பசங்களை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நிறையா ஏசிக்கு வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க.
அந்த
பசங்க பார்த்தீங்கன்னா விவரம் தெரியாத ஒரு ஒரு சில பல ஏசிகளில் பல வீடுகளில் போயிட்டு பண்ணும்போது அந்த ஏசியில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வாஷ் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ண கட்டாயமாக பண்ண சொல்கிறாங்க. அந்த கிளப்புன்னு முடியக்கூடிய அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் அது பண்ணுறாங்க. இப்போ ஏசிக்கு கெமிக்கல் வாஷ் பண்ணுறதுனால ஏசியுடைய லைஃப் அதிகரிக்குமா? கிடையவே கிடையாதுங்க. ஏசி லைஃப் சீக்கிரம் கெட்டு போயிருமா? ஆமாங்க, கட்டாயமாக உங்களுடைய ஏசி அந்த மாதிரி கெமிக்கல் வாஷ் பண்ணும்போது கட்டாயமாக உங்களுடைய ஏசி கெட்டு போயிடுங்கிறது நிச்சயமான உண்மை. அது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கெமிக்கல் வாஷ் பண்ணுறதுனால ஏசியினுடைய அந்த காப்பர் டியூப் பார்த்தீங்கன்னா ஏசியில் பூரா இன்டோர் ப்ளஸ் அவுட்டோர் காப்பரால் தான் அது வந்து பைப் போடப்பட்டிருக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் ஒரு சில ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினிய காயிலால் அதில் பிணையப்பட்டிருக்கும். அந்த அலுமினிய காயில் அந்த கெமிக்கல் வாஷ் பண்ணாலும் கட்டாயமாக அலுமினிய காயில் ஓட்ட விழுந்துடும். கன்ஃபார்மாக அலுமினிய காயில் ரொம்ப வேகமாக ஓட்ட விழும், அடுத்த செகண்டு ஓட்ட விழுந்துடும். பார்த்துக்கோங்க. கெமிக்கல் வாஷ் தயவு செய்து யாரும் பண்ணதுக்கு அனுமதி கொடுக்கவே கொடுக்காதீங்க. டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா கெமிக்கல் வாஷ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா ஹை ப்ரெஷர் வாஷர் பம்பை வச்சு நீங்கள் அதை கிளியர் பண்ணுங்கள். ஏன்னா ஹை ப்ரெஷர் வாஷர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு எண்பதுலேருந்து நூற்றி ஐம்பது பாருக்குள்ளே இருக்கக்கூடிய பம்பை நீங்கள் வச்சு பயன்படுத்துங்க. ஒன்று அதிக பார் இருக்குது அப்படின்னா லிட்டர் அதிகமாக இருக்கக்கூடிய பம்பை வச்சு நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள். அதாவது தண்ணி அளவு அதிகமாக எட்டு லிட்டர் இருக்கும், பத்து லிட்டர் இருக்கும், அதெல்லாம் அல்லாமல் பன்னிரெண்டு லிட்டர்ஸ் இருக்கக்கூடிய பைப்பை பம்பை வச்சு நீங்கள் வந்து வாட்டர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது தவிர்க்கலாமுங்க. சரிங்க, இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க, கெமிக்கல் வாஷ் பண்ணுறதுனால எப்படி உங்களுக்கு வந்து காயெல்லாம் கெட்டு போகுது அப்படின்னு சொல்கிறேன்னா, கெமிக்கல் வாஷ் பண்ணுறதுனால கெமிக்கல் அப்படிங்கிறது ஒரு புளிப்புத்தன்மை கொண்ட ஒரு பொருள். அது அந்த புளிப்புத்தன்மை கொண்ட பொருள் காப்பர் மேலே படும்போது அந்த கெமிக்கல் வாஷ் அப்படின்னு சொல்லி கெமிக்கல் அப்படி வந்து அந்த காப்பரில் படும்போது அந்த காப்பர் அப்படியே பூத்து கெட்டு போயிடும். அது அதோடு இல்லாமல் ஓட்டை விழுந்துடும், அதை அரிச்சு ஓட்டை விழுந்துடும். நல்ல எச்சரிக்கையாக பயன்படுத்திக்கோங்க. அதனால் அந்த கெமிக்கல் வாஷ் கட்டாயமாக பண்ணவே பண்ணாதீங்க, அந்த பூத்து போயிடும். நான் சாதாரணமாக மழை தண்ணி அதில் ஒரு சொட்டு பட்டாலே அந்த காப்பர் டியூப்பு ஓட்டை விழுந்துருதுன்னா, நம்ம வீட்டு பம்பு தண்ணி அதில் ஒரு சொட்டு போட்டால் அதில் அதில் இருந்து மாய்ச்சர் உண்டாகி அதுவே ஓட்டை போடுது அப்படின்னு சொன்னால், எப்படி ஒரு புளிப்பு தன்மை கொண்ட ஒரு கெமிக்கல் வந்து அந்த காப்பர் டியூப்பில் போட்டால் ஓட்டை விழாமல் எப்படி இருக்குங்கிறது நிறைய பேர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தயவு செய்து இந்த கெமிக்கல் வாஷ் அனுமதியை கொடுக்காதீங்க. டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா கெமிக்கல் வாஷ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஹை ப்ரெஷர் வாஷர் பம்பை வச்சு நீங்கள் அழகாக பண்ணுங்கள்.
தயவு செய்து கெமிக்கல் வாஷ் பண்ணவே பண்ணாதீங்க.
ஏசியுடைய காப்பர் டியூப் வந்து ஓட்டை விழுந்துடும். அதோடு இல்லாமல் அது மேலே இருக்கக்கூடிய ஃபின்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா பி நாஸ்தி ஆகிடும். அதாவது அடுத்து ஏர் உள்ளே போய் இன்செர்ட் ஆகி வெளியே வராது, ஏர் இன்செர்ட்டே ஆகாது. அந்த அளவுக்கு அந்த அந்த ஃபின்ச்செல்லாம் பிஞ்சு போயிடும். அல்லது அந்த பிஞ்செல்லாம் சப்பி இருந்துச்சுன்னா அதில் உற்பத்தி ஆகிற கூலிங்கை வெளியே விடவே விடாது, அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். நான் கட்டாயமாக அது டிரான்ஸ்ஃபர் ஆகிடும்னா அது அப்படியே காப்பர் டியூப்
அதை சப்பி ஏரை உள்ளே இன்சர்ட் பண்ணி கூலிங் பண்ணி வெளியே அனுப்பாத வகையில் அடைச்சிக்கும்.
ரூமுக்குள்ளே கூலிங்கே வராமல் அந்த கூலிங்கு ரிட்டர்னு அவுட்டோருக்கு போயிடும். இதனால் அவுட்டோரும் பாதிக்கப்படும் மற்றும் கரண்ட் பில்லும் அதிகமாகும். கெமிக்கல் வாஷ் பண்ணுறதுக்காக வேண்டி கெமிக்கல் போடப்பட்ட அந்த ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக யாருமே ரொம்ப சரியாக நூற்றுக்கு நூறு க்ளீன் பண்ணவே முடியவே முடியாது. அது விடுபட்டுரும், ஒவ்வொரு பாகுகளும் விடுபட்டுரும். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே செதறி வந்துடும். அதுவும் மாட்டி வச்சிருக்க ஏசியை கழுவும் போது ஓரத்தில் தண்ணி பட்டு செவுத்துல பட்டுருங்கிற பயத்தில் ஓரத்தில் அடிக்கவே மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னா அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கெமிக்கல்ஸுமே அந்த காப்பர் காயில நாஸ்தி பண்ணிடும். சோப்பு தண்ணி, சர்ப் பவுட்ரு, இந்த மாதிரியான எந்த ஒரு கெமிக்கல்ஸும் போட்டு க்ளீன் பண்ணவே தேவையில்லை. ஹை ப்ரெஷர் வாஷர் பம்பை மட்டும் வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து அதை க்ளீன் பண்ணாலே போதும். அதில் இருக்கக்கூடிய அழுக்கு அனைத்துமே வெளியே வந்துடும். பவுட்ரோ, சர்ப் பவுட்ரோ, சவினா பவுட்ரோ எதுவாக இருந்தாலும் அந்த பம்பை வச்சு காயிலில் தண்ணி அடித்து க்ளீன் பண்ணும்போது ஒரு சில சைடில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த மாதிரி நடுவில் இருக்கக்கூடிய இடங்கள்லையுமே அந்த அழுக்கு போகாமல் நின்று போயிடும். அதாவது சர்ப் பவுட்ரோ, சோப் பவுட்ரோ அல்லது கெமிக்கல்ஸோ நின்று போயிடும். அப்படி நிற்கிறதுனால அந்த காயில் துரு பிடிச்சி மக்கி போயிடும். அதனால தான் நாங்கள் வந்து கெமிக்கல் வாஷ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். மற்றபடி உங்களுடைய விருப்பங்க. நீங்கள் நான் கெமிக்கல் வாஷ் பண்ணால் தான் மக்கள் ஒத்துப்பாங்க, நாங்கள் அதை நோ ஃபோம் முறை போட்டு அதை க்ளீன் பண்ணால் தான் மக்கள் ஒத்துப்பாங்கன்னா அதோடைய உங்களுடைய விருப்பம், உங்களுடைய கஸ்டமருடைய விருப்பம் கூட. மெயினாக நீங்கள் இந்த கெமிக்கல் வாஷ் பண்ணுறதா வேண்டாமாங்கிறதையும் கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பொறிஞ்சி தீஞ்சி அந்த காயில் கண்டமாயிரும். ஒரு ஏசியுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சு போனால் அது கொஞ்சம் நல்லா வச்சுருந்தீங்கன்னா ஆறு வருஷம், அவ்வளோதான் லைஃபு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கெமிக்கல் வாஷ் பண்ணுறதுனால ஒரு வருஷத்துலேயே ஒன்றரை வருஷத்துலேயே அந்த காயில் கெட்டு சின்ன பண்ணமாகி லீக்கேஜ் ஆகி ஒரு தடவைக்கு பல தடவை லீக்கேஜ் ஆகி கஸ்டமர் பணத்தை கொடுத்து டயர்டாயிருவாங்க. அந்த ஏசியையே தூக்கி காயலாங்கடையில் போட வேண்டிய அளவுக்கு அவங்க அந்த நிலைமையை கொண்டு வந்துடாதீங்க. தயவு செய்து டெக்னீஷியன் நண்பர்களே, நீங்கள் நல்ல ஒரு வேலையை செய்து கொடுத்து நல் பயனை அடைய அடையுங்க. அவங்கள்ட்ட வாங்கக்கூடிய ஒவ்வொரு சம்பளத்தையும் ஒவ்வொரு பைசாவையும் நாம் சரியான வேலை செய்து கொடுத்து அவங்கள்ட்ட பெற வேண்டும் என்று பணிவுடன் கேட்டு வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த கிளப்புன்னு முடியக்கூடிய கம்பெனிக்கும் இதை தெரியப்படுத்துங்க. மீண்டும் இதே போன்று அல்லாமல் வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் பல செய்திகளை கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கிறேன். அதுவரை நான் உங்களிடம் விடைபெறுகிறது நான் உங்கள் ஆல்பர்ட். நீங்கள் Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், tata, see you, bye bye.